السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல் வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் மாணவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் நம்மை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அனைவரும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிற மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் சஃபாத்தை பெற்ற அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அமைத்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சொல்லுகிறான், அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரம ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஆகுமாக்கினான், வட்டியை ஹராமாக்கினான் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்போ ஹலாலான வியாபாரம் என்பது மார்க்கத்தில் தேடுவது அவசியத்திலும் அவசியம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், வியாபாரம் செய்வதென்பது, தொழில் செய்வதென்பது ஃபர்துக்கு மேல் ஃபர்து என்று சொல்வார்கள். எப்படி கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜி இந்த ஐந்து கடமைகள் இருக்கிறதோ, ஐந்தாவது கடமைக்கு பிறகு கடமை இருக்கிறது என்று சொன்னால் உழைத்து வாழ்வது, சம்பாதிப்பது கட்டாய கடமை என்பதை நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஏன் இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் சொல்வான் சூரத்துல் ஜும்மாவில், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. ஜும்மா தொழுகை முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்க உடனே என்ன செய்யுங்க, பள்ளி விட்டு வெளியே போய் வியாபாரத்தின் பக்கம் செல்லுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். இப்போ வியாபாரத்தை செய்வதென்பது, தொழில் புரிவதென்பது கடமைக்கு மேல் கடமை என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டார்கள், ஐயுல் கசபி அத்தியம், தொழில் செய்வதில் எந்த தொழில் செய்வது சிறந்தது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அமலு ரஜுலின், ஒரு மனிதன் தன் கரத்தால் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும் எல்லாம் சிறந்தது, அது பரக்கத்துக்குரியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார் என்பது ஹதீஸை நமக்கு சொல்லி காட்டுகிறார். அருமையான முஃமின்களே, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், மிகப்பெரிய அரசாட்சி கொடுக்கப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய நபியாக அனுப்பப்பட்டு அரசாட்சி வழங்கப்பட்டவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர் அப்பப்பொழுது மாறுவேடத்தில் வந்து மக்களிடத்தில் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய ஆட்சி எப்படி இருந்தது என்று சொல்லி கேட்கக்கூடிய பழக்கம் தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய பழக்கமாக இருந்தது. அப்படி ஒவ்வொரு நாளும் கேட்டு வருகிற பொழுது எல்லா மக்களும் மாறுவேடத்தில் வந்திருக்கிற தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை இவர்தான் நாடாளுகிறார் என்று தெரியாமலேயே மக்கள் சொல்கிறார்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறந்த முறையில் ஆட்சி ஆளுகிறார்கள், நீதமான ஆட்சியை தருகிறார்கள், எல்லோருக்கும் சமத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களிடத்திலேயே பொதுமக்கள் புகழோ புகழ் என்று புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனசுக்கு ரொம்ப ராகத்தா இருக்கு அவங்களுக்கு, பரவாயில்லையே எல்லா மக்களும் நம்ம நல்லது சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு மலக்கை மனித ரூபத்தில் அனுப்புகிறார். மலக்கை பொறுத்த வரைக்கும் நாய் பன்றி உருவங்களில் அல்லாமல் மற்ற எல்லா உருவங்களிலும் வரக்கூடிய சக்தியை அல்லாஹ் வழங்கி இருக்கிறார். மனித ரூபத்தில் வந்த அந்த மலக்கு ஒரு இடத்தில் நின்று கொண்டிருக்கிற பொழுது தாவூத் போய் கேட்கிறாங்க, எப்பா நான் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் உடைய ஆட்சி ஆள்றாரு, அவருடைய ஆட்சியை பற்றி என்ன சொல்கிறீர்கள் என்று சொல்லி மனிதராக வந்த மலக்கிடத்திலே சென்று விசாரிக்கிற பொழுது அந்த மலக்கு சொன்னாரு, நல்ல சிறந்த ஆட்சி ஆள்றாரு, நீதமான ஆட்சி ஆள்றாரு. ஆனா ஒரே ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, ஒரு குறை என்ன அப்படின்னா, அவரு அரசாங்க சொத்திலிருந்து தன் குடும்பத்திற்காக பணத்தை எடுத்து சாப்பிடுகிறார். அது மட்டும் இல்லை என்று சொன்னால் அவர் பரிபூர்ணமான மனிதனாக மாறிவிடுவார் என்று சொல்லி மலக்காக மனிதராக வந்த அந்த மலக்கு சொன்னார். உடனே தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம், ரப்பே, எனக்கு என் குடும்பம் உணவு உண்ணுவதற்காக ஏதாவது ஒரு தொழிலை கற்றுத்தந்தால் அந்த தொழிலை வைத்து நான் என் குடும்பத்தின் உணவிற்காக போதுமாக்கிக் கொள்வேனே என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவர்களுக்கு இந்த இரும்பை உருக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தார். அதிலிருந்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சொந்த தொழிலாக இரும்பை உருக்கி உடையை செய்து அவர்கள் போர்க்களத்திற்கு உடையை செய்து அவர்கள் கொடுப்பார்கள். அதன் மூலியமா வரக்கூடிய வருமானத்தை தான் அவர் உண்டார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னார். அருமையான மக்களே, உழைத்து சாப்பிடுவது என்பது ஆகச் சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொல்வார்கள், மனிதன் உண்ணக்கூடிய உணவுகளிலேயே சிறந்த உணவு என்று சொன்னால் அவர் உழைத்து அவர் சாப்பிடுகிறாரே அதுதான் அவர் உண்ணக்கூடிய உணவுகளிலேயே ஆகச் சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான மக்களே, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பிறகு அவர்கள் நம்பி யாரெல்லாம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் மதீனாவின் ஒரு தோழரை நண்பராக ஏற்படுத்தி சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். இவர்கள் நாட்டை விட்டு வந்திருக்கிறார்கள், பொருளாதாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு குடும்பத்தை விட்டுவிட்டு நிர்கதியாக வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு அன்சாரி தோழர்களை உதவி உதவிகரமாக வைத்து அவர்களுக்கு என்ன தேவையோ அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மக்காவில் வந்த ஒரு நபரையும் மதீனா வாசியும் இரண்டு பேரும் சகோதரத்துவத்தை ஏற்படுத்தினார்கள். அப்படி மக்காவில் வந்தவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சஅத் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய ஒரு அன்சாரி தோழரை நண்பராக ஏற்படுத்தி இவருக்கு என்ன தேவை இருக்கிறதோ அனைத்தும் கொடுத்து உதவுங்கள் என்று சொல்லி சகோதரத்துவத்தை கொடுத்து சேர்ப்பித்தார்கள். இந்த சஅத் ரலியல்லாஹு தஆலா அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு சென்று சொன்னார்கள், எனக்கு இரண்டு மனைவி இருக்கிறார்கள், நான் ஒன்றை தலாக்கு விடுகிறேன், ஒன்றை நீங்கள் கெட்டிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனக்கு இவ்வளவு பொருளாதாரம் இருக்கிறது, அதில் நேர் பாதியை உங்களுக்கு தந்து விடுகிறேன், நீங்கள் வியாபாரம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது இதை கேட்ட அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இரண்டு மனைவி நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பொருளாதாரத்தை வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு கடை வீதி எங்கே என்று மட்டும் காமியுங்கள். நீங்கள் சொன்னதுக்கு அல்லாஹ் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பரக்கத் செய்வானா என்று சொல்லிவிட்டு அந்த கடை வீதியை சாத் ரலியல்லாஹு தஆலா அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கரம் பிடித்துக் கொண்டு இதுதான் கடை வீதி என்று அவர்கள் சுட்டி காமித்தார்கள். அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள் அங்கிருந்து பொருளை வாங்கி வியாபாரம் செய்தார்கள். வியாபாரம் செய்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் மதீனாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வளர்ந்தார்கள் என்பது வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், முடிந்த வரைக்கும் அடுத்த வருடத்தில் நாம் எதிர்பார்க்காமல் நாம் உழைத்து சாப்பிடுவதுதான் சாலச் சிறந்தது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய வியாபாரத்திலும் தொழில்துறைகளிலும் நிரம்ப பரக்கத்தை கொடுத்து ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நற்கரமாக உயர்ந்த கரமாக நம் கரங்களை அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.